Friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இங்கே மும்பையில் நேற்று காய்கறி வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ஆனியன் லீஃப் வந்து பழசாக போயிடுச்சு. அதுக்குள்ளே நைட்டு எடுத்து வைக்க சோம்பல் பட்டேன். லீஃபு இலையெல்லாம் வாங்கினேன். இவ்வளோ இலையா அறுபது ரூபா. இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் தக்காளி இருக்குது. இந்த சின்ன குட்டி குட்டி தக்காளி இருக்குல்ல, இந்த தக்காளி கிலோ இருபது ரூபா. இந்த மாதிரி பெரிய தக்காளி இருக்குல்ல, இது வந்து கிலோ நாற்பது ரூபா. நான் வெங்காயமும் சரி, தக்காளி, உருளைக்கிழங்குலாம் இந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி வச்சுருந்தாங்கன்னா அப்படியே ரெண்டு வெரைட்டிலையுமே ஒவ்வொரு கிலோ வாங்கிப்பேன் எப்போவுமே. அது சென்னையிலையும் சரி அப்படி தான் வாங்குவேன். நமக்கு சின்னதும் தேவை இருக்கும், பெருசும் தேவை இருக்கும். அதனால் அப்படி வாங்கிக்கிட்டேன். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழுக்கிறதுக்கும் நல்லாகும். இதெல்லாம் சாலட்டுக்கெலாம் வெட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். வேறு என்னெல்லாம் வாங்கணும்னு பார்க்கலாமா? கொடை மிளகா இருபது ரூபா. மூணு கொடை மிளகா இருபது ரூபா, இருபது ரூபா. பீன்ஸ் வந்து முப்பது ரூபா. பச்சை மிளகா செஞ்சு கிடக்கு. பச்சை மிளகா வந்து இருபது ரூபா, கால் கிலோ இருபது ரூபா. பீன்ஸு கால் கிலோ முப்பது ரூபா. நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். ரேட்டு வந்து நம்ம ஊர் ரேட் மாதிரியே தான் இருக்குது. வெங்காயம் மூணு கிலோ வந்து நூறுரூபா. மாங்காய் ஒன்று இருபது ரூபா. அப்புறம் கோஸு இது பதினஞ்சு ரூபா. சின்ன கோஸு ஒரு பதினஞ்சு ரூபா. அப்புறம் இதில் என்ன இருக்குன்னு தெரில. கடலை, வேர்க்கடலை வாங்கினேன். அரை கிலோ முப்பது ரூபா. இல்லை பெரிய பெரிய கடலையாக இருந்தது. வெறும் மண் மண் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வேக வைக்கணும். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேக வச்சு எடுத்து வைக்கலான்னு வச்சுருக்கேன். மோஸ்ட்லி எல்லாம் கவரில் தானே போட்டு போட்டு கட்டி கொடுப்பாங்க. நான் இங்கே நான் பெரும்பாலும் முடிஞ்ச வரைக்கும் கவர்களை அவாய்ட் பண்ணுவேன். அவங்க அதுக்குள்ளே போட்டுட்டா தான் உண்டு. அப்படியே கொண்டு வந்து இப்படியே எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிரிச்சுப்பேன். அப்படி கவர் வேண்டான்னு சொல்லும்போது எல்லாருமே ஒவ்வொரு காய் கூட போட்டாங்க. எனக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கவர் போடாதீங்கன்னு சொல்லும்போது எல்லாருமே காய் எக்ஸ்ட்ரா போட்டாங்க. கேரட் ஒரு கேரட் எக்ஸ்ட்ரா போட்டாங்க. உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா போட்டாங்க. அதனால் கேரட் வந்து அரை கிலோ முப்பது ரூபா. கேரட் அரை கிலோ முப்பது ரூபா. இது வந்து கால் கிலோ முப்பது ரூபா. நெல்லிக்காய் வந்து கால் கிலோ முப்பது ரூபா. ரெண்டு பேருக்கு தான் அப்படின்னோடனே கொஞ்சம் பார்த்து வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் காயெல்லாம் ரெண்டு காயோடு நிப்பாட்டிட்டேன். கேரட்டு, பீன்ஸு, கோஸு பழக்கமாக உள்ள காயோடு நிப்பாட்டிட்டேன். மற்றபடி தண்ணி காயெல்லாம் வேணால் அப்புறம் வாங்கிக்கலாம். குடமிளகா அப்புறம் நெல்லிக்காய் வந்து சொன்னோன்னா கால் கிலோ முப்பது ரூபா. அப்புறம் எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டு வெரைட்டி, ஒரு ஒரு இது வந்து நாலு பத்து ரூபா, ஒன்று வந்து அஞ்சு பத்து ரூபா அப்படி வாங்கிட்டேன். அஞ்சு பத்து ரூபா, நாலு பத்து ரூபா. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. காய் எல்லாம் காலியாச்சுன்னா தான் மார்க்கெட்டு போகிறது இல்லை, பக்கத்துலேயே கிடைக்கும், பக்கத்துலேயும் சின்ன மார்க்கெட் இருக்குது. அப்புறம் பூண்டு வந்து இது வந்து அரை கிலோ ஐம்பது ரூபா. கிலோ நூறுரூபாய்க்கு உள்ளதில் அரை கிலோ வாங்கிட்டேன் பூண்டு. இஞ்சி வந்து கால் கிலோ கால் கிலோ வந்து இருபது ரூபா சொன்னாங்க, அரை கிலோ முப்பது ரூபா சொன்னாங்க. அதனால் நான் வந்து இது இந்த இஞ்சி தான், நம்ம மா இஞ்சி தான், அந்த இஞ்சி தான், முத்தல் இஞ்சிலாம் கிடையாது. அரை கிலோ முப்பது ரூபா, அதனால் வாங்கினேன். மடி இதெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் நம்ம ஊரில் என்ன ரேட் அப்படின்றத சொல்லுங்கள். இங்கே சாம்பார் வெங்காயம் கிடைக்க மாட்டேங்குது. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து சாம்பார் வெங்காயம் தான் இருக்குது. லீஃப் வந்து அதில் வந்து லீஃப் பார்த்திங்கன்னா மல்லி இலை பத்து ரூபா, புதினா இலை முப்பது ரூபா, இந்த வேறு என்னது ஸ்ப்ரிங் ஆனியன் இருபது ரூபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.